எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த நட்சத்திரத்தின் பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் இருக்கும், பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நட்சத்திரம் அப்படின்னாலே வானத்தில் இருக்கிறது தான் நட்சத்திரம். நீ பாரு நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்க போகிற அப்படின்ற ஒரு வார்த்தை நம்மளுக்கு எவ்வளோ ஒரு காதுக்கு இனிமையாக இருக்கும். எப்பவுமே இப்போ ஒரு நடிகரை கூட எடுத்துக்கோங்களேன், சூப்பர் ஸ்டார் அப்படின்னும் போது அந்த ஸ்டார் அதில் சேர்ந்தா அது பாருங்கள் அவங்களுடைய லைஃப் எந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்குது அப்படின்னு. இப்போது நம்ம நம்மள பார்த்திங்கன்னா நம்ம நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தேழு நட்சத்திரமே இந்த ராசிகளுக்கு உரிய நட்சத்திரங்கள் தான். யாரை பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் சொன்னோம்னா திருவோணம் அப்படின்னு ஒரு பொதுவாக சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். திருவோணம் அப்படின்னம்னா நம்ம உடனே எல்லாரும் சொல்கிற திருவோண நட்சத்திரமா ரொம்ப பெ ரொம்ப சக்தி வாய்ந்தது, பெருமாளுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பேசும்போதே சொல்லுவாங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே பரணி நட்சத்திரமா தரணியாலும் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி எல்லா ஒரு நட்சத்திரக்குமே எல்லாத்துக்குமே பூச நட்சத்திரம் அப்படின்னாலே பூசமா தைப்பூசம் ரொம்ப நல்ல நட்சத்திரம் அப்படின்னுவாங்க. எல்லா நட்சத்திரமுமே நல்ல ஒரு நட்சத்திரங்கள் தான். புனர்பூசம் என்றாலும் சரி, மகம் அப்படின்னா ஜகத்தை ஆளும் அப்படின்வாங்க. எல்லா நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு பேர் சொல்லியிருக்கணும். நம்ம எப்பவுமே நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னா அதை எடுத்துக்காதீங்க. பாசிட்டிவாக உங்கள் நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. எல்லாருமே உலகத்தில் நல்ல முன்னுக்கு வந்தவங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, பெரிய பெரிய பணக்காரவங்க, பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ஆளுங்க. நடிகராக இருந்தாலும் அவங்க ஒரு அவங்களுடைய தொழிலை அவங்க சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த தொழிலும் வந்து ஈஸியான காரியம் கிடையாது. அந்த மாதிரி அவங்களுடைய தொழிலில் அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வராங்க. ராவும் பகலும் தூக்கம் இல்லாமல் தான் நடிப்பாங்களாம். அது நிறைய விஷயம் முன்னெல்லாம் நம்ம நடிச்சிருக்கோம், நம்ம முன்னெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். நடிகர்னால் ஏதோ ஒரு சுலபமாக இப்போ நம்ம பேசுவோம். ஆனால் அப்போ அப்படி கிடையாது. நிறைய வேலை அவங்க பார்க்குறாங்க. அந்த மாதிரி இப்போது உங்கள் இதில் வந்து நம்ம யாரை சொன்னாலுமே இப்போது சூரிய பகவானுக்கு குறிப்பாக இந்த இத்தனை இந்த பதினேழு சாரி இருபத்தேழு நட்சத்திரங்களுமே ஒன்பது கோளுகளுக்குரியவை. சு இப்போ சூரியன்லேருந்து சந்திரன்லேருந்து செவ்வாய் கிரகத்துலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குறியவை. அப்போ நம்ம நட்சத்திரத்தை எப்பவுமே யாராவது தாழ்ந்து சொன்னாலோ குறைச்சி சொன்னாலோ நீங்கள் ஏற்றுக்காதீங்க. ஏன் நட்சத்திரம் ரொம்ப நல்லது, இந்த நட்சத்திரம் பாருங்கள் அவங்க இந்த அளவுக்கு சூப்பராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம நட்சத்திரத்தை நம்ம நம்ம நட்சத்திரம். இப்போ சில பேருக்கு என்ன ஆகும்னா, நான் பிறந்த நட்சத்திரமே எனக்கு தெரியலம்மா, எங்கள் அப்பா அம்மா எழுதியே வைக்கலம்மா, அப்போ நான் என்ன நட்சத்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம கோயிலுக்கு கூட போகிறோம். கோயிலுக்கு போகும்பொழுது அங்கே ஐயருக்கு நம்ம அங்கே இருக்கிறவங்கள்ட்ட என்ன சொல்லுவோம், தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணும்போது என்ன சொல்லுவோம், நட்சத்திரம் பேர், நம்ம நட்சத்திரத்தை பேர் இல்லை குழந்தைங்க நட்சத்திரம் எல்லாருமே சொல்லுவோம், எல்லா நட்சத்திரத்தையும் சொல்லுவோம். நட்சத்திரத்தை சொன்னாலே ராசி அவர் வந்து எடுத்துப்பார், அழகாக அவர் ம அர்ச்சனை பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவார். அப்போ நட்சத்திரம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நான் ஜென்மம் ப நான் இந்த உலகுக்கு வந்த நாள் என்ன நாளோ அந்த நாள் தெய்வத்துக்கு தெரியும், அந்த தெய்வம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு அவர் சொல்லுவார், ஜென்ம நட்சத்திரம் இவங்க பேர், பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க அப்படின்னுவார். அந்த மாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு பெரிய ம மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய யோகம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் பிறந்த டைமு உங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த ஜோசியம் பார்க்குறாங்கல்ல, எழுதுகிறாங்க இல்லைங்களா, ஜாதகம் எழுதுகிறவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுடைய நட்சத்திரம் இதுதான் கணிச்சு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நட்சத்திரம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, நட்சத்திரம்னாலே வானத்தில் இருப்பதுன்னு நினச்சிக்கோங்களேன். நம்ம உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நம்ம நட்சத்திரத்தை, நம்மளுடைய நட்சத்திரத்தை இதை மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு, நல்ல ஒரு மேல் நிலைக்கு செல்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நம்ம அதை பயன்படுத்துகிறதே கிடையாது. நம்ம நட்சத்திரம் யாராவது கேட்டாங்கன்னா, இப்போ நம்ம கும்பலாக பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது கேட்டாங்கன்னா மட்டும் எல்லாரும் சொல்லும் பொழுது, நான் கூட பூச நட்சத்திரங்க, நான் கூட திருவோணம், நான் கூட வந்து தி அஸ்வினி, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ரேவதி நட்சத்திரம் எல்லாமே சொல்லுவாங்க இல்லைங்களா நிறைய. அதே மாதிரி ஒரு சில ராசிகளை கூட சொல்லும் பொழுதே இவங்கெல்லாம் சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு. அதனால் எல்லாருமே இப்போ ஜெயலலிதா அம்மா கூட சொல்லுவாங்க, மக நட்சத்திரம் அவங்க வந்து ஜகத்தை ஆண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னுவாங்க. அதே மாதிரி எல்லாருமே ஆள முடியாது இல்லைங்களா. அந்த மாதிரி அந்த ஒரு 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 குறிப்பை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் மகத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னாலே நம்ம மகம் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்குள்ளேயாவது நம்ம நல்லா ஒரு ரிச்சாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரவங்களே எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ சிம்மராசிக்காரங்களா, அவங்கக்கிட்ட பழகிறதுக்கே அவங்க எதிர்க்க இருந்தாலே நம்மளுக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பொழுது நினைக்காதீங்க. நம்ம வீட்டு நிலைவாசலில் ஏதாவது ஒரு படத்தை ஒட்டி வச்சுருங்க, கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்மளுக்கு தடை பண்ணி விடுவார். இது தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அவங்க எதிர்த்த மாதிரி சிம்மராசி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா நான் அனுபவபூர்வமாக ரெண்டு மூணு விஷயம் நான் கேள்விப்பட்டதுனால நான் சொல்கிறேன். இதை மாதிரி சிம்மராசிக்காரவங்க இருந்தால் நம்மளுக்கு ஆகாதான குடும்பத்துக்கு உயர்த்தி விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக சிம்மராசிக்காரவங்களாம் கோபிக்க வேண்டாம். நம்ம நல்லா சிம்மராசிக்காரவங்களாம் நல்லா சிம்ம மாட்டோம் நல்லா இருப்பாங்க, அவங்களுடைய லைஃப்பில் நல்லா ஜொலிப்பாங்க. அந்த அம்மா எப்படி ஜெயலலிதா அம்மா எப்படி எந்த வாழ்க்கையில் ஜொலிச்சாங்களோ அந்த மாதிரி நம்மளும் அந்த லைஃப்பில் நல்லா வருவோம். எல்லா நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு நட்சத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், அஸ்தம் அப்படின்னாலே அவங்க பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலையில் இருப்பாங்க.
அந்த மாதிரி நீங்கள் எல்லா நட்சத்திரமே பெருமைக்குரிய நட்சத்திரம்னு நினச்சிக்கோங்க. எல்லாருமே அந்த இடத்துக்கு போக முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி அதே மாதிரி ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஒன்பது கோள்கள் சொல்கிறோம், அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் சொல்கிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரமே ஒன்பது கோள்குள்ளே அடங்கி இருக்கிறதுனால நீங்கள் நங் நம்மளுடைய நட்சத்திரம், நீங்கள் வந்து நான் பூசம், இப்போ நான் உங்களுடைய நட்சத்திரம் பூசம்னு வச்சுக்குவோம், புனர் பூசம்னு வச்சுக்குவோம், ஏதோ ஒரு நட்சத்திரத்தை அந்த பேரை உங்களுக்கு விளக்கேற்றும் போது சாயங்கால நேரம் விளக்கேற்றுறீங்களா, காலை நேரத்தில் விளக்கேற்றுறீங்களா, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் என்ன சொல்லுவேன்னா, இரண்டு வேளையும் விளக்கேற்றின வீடு விள என்னது வீணாக போகாது அப்படின்னுவாங்க. அதனால் விளங்கும் அப்படின்வாங்க, விளக்கேற்றுற வீடு விளங்கும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றும் போதே உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லுங்கள். நான் வந்து பெரிய பெரிய கோவில்களுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவில்களை நம்மக்கிட்ட அர்ச்சனையெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற திருப்பதி சொல்ல நம்மளை வந்து நிற்க கூட விட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும் நம்ம தெரியுங்களா? நம்ம வீட்டு இருக்கிறவங்க எல்லாருடைய பேரும் எல்லாருடைய நட்சத்திரத்தையும் நம்ம உச்சரிச்சுக்கிட்டே போகணும். நம்மளுடைய குடும்பத்தோட பேர், நம்ம பேர், நம்மளுடைய பிள்ளைங்க பேர், நம்ம கணவர் பேர், அப்புறம் மருமகள் பேர், மருமகன் பேர், அவங்க பேர்லாம் சொல்லி அவங்களுடைய நட்சத்திரமும் சொல்லிக்கிட்டே நம்ம போனோம்னா அந்த தெய்வத்துக்கிட்ட போய் அடையுன்றது ஒரு நம்பிக்கை. ஏன்னா அங்கே அர்ச்சனை கிடையாது, நம்மளுக்கு யாரும் அர்ச்சனை கொடுத்து தேங்காய் உடச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் சொல்ல வரேன், அதே மாதிரி கான்செப்ட் தான் நான் இப்போ சொல்கிறதும். விளக்கேற்றுறீங்களா, பூஜை பண்ணுறீங்களா, ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறீங்களா, உடனே என்ன பண்ணுங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரை அந்த நட்சத்திரத்தோடு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் சொல்ல சொல்ல நட்சத்திரத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, அந்த நட்சத்திரம் என்பது வானத்தில் ஜொலிக்கும் ஒரு ஒரு விஷயம். அந்த மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் நம்ம பிள்ளைங்க, அம்மா என் பிள்ளைக்கு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாம்மா, நம்பிக்கையோடு போய் உங்க உங்கள் பிள்ளையோட நட்சத்திரத்தை சொல்லி சொல்லி அந்த விளக்கேற்றுங்க. நீங்களும் உங்களுடைய நட்சத்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி நீங்களும் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் கஷ்டப்படுறேன், நான் கடங்காரனாக இருக்கிறேன், நான் இந்த மாதிரி இருக்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறேன்னு சொல்லும் போது கண்டிப்பாக நம்ம நட்சத்திரமாகப்பட்டது நிச்சயமாக சொல்கிறேங்க. எல்லா நட்சத்திரத்துலையுமே ஒரு ஒரு பெரிய கோடீஸ்வரங்க, ஒரு ஒரு பணக்காரவங்க இருக்கிறாங்க தான் இல்லைங்களா? நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒரே நட்சத்திரக்காரவங்க போய் பெருசாக பணக்காரவங்களாக வாழறாங்கன்னு சொல்லவே முடியாது. அதனால் நம்மளும் நல்ல நிலைக்கு நல்ல நட்சத்திரம் நம்மளும் நல்லா வருவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைப்பிடிச்சாலே நம்ம நல்லா இருப்போம். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகும்போது உங்களால் முடியும்னா ஒரு அர்ச்சனை ஒன்று செய்யுங்க. குழந்தை பேர்களை சொல்லி சுவாமி பேருக்குன்றுவாங்க ஒரு சிலர். சுவாமிக்கு செய்யணுன்றது இல்லை, நம்ம சுவாமி கிட்ட தான் போய் அர்ச்சனையே கொடுக்குறோம், தெய்வத்துக்கிட்ட நம்மளை ஒப்படைக்கிறோம். அப்போ குழந்தை பேருங்க, பிள்ளைங்க பேருங்க, அம்மா பேர், அப்பா பேர், அந்த மாதிரி உங்களுக்கு யாரை விருப்பப்படுறீங்களோ எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நட்சத்திரத்தோடு சொல்லி ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கிட்டு வாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, நல்லாவே நம்ம இருப்போம். பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைத்து கடன் அடைந்து நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான்